ஜெய் தமிழ் சினிமாஸ் யூடியூப் சேனல் வந்து உங்களை பேட்டி காண வந்திருக்கோம். நீங்கள் வந்து இமயமலை பாறை உப்பு.
மலை பாறை உப்பு என்பது இமயமலை பாறையிலிருந்து வெட்டி எடுக்கப்படுகின்றது.
இமயமலை பாறை உப்பு என்பது.
இதை தூளாக்கி உப்பாக்கி மார்க்கெட்டில் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
இது அளவில்லாத மருத்துவ குணம் உள்ள இந்து உப்பு செயலிழந்த சிறுநீரகத்தை செயல்பட வைக்கிறது.
ம். ம்.
உச்சி முதல் பாதம் வரை உள் உறுப்புகளின் குறைபாடுகளை போக்குகிறது.
ம்.
Sodium chloride, potassium chloride, magnesium, phosphorus, இரும்பு, துத்தநாகம் உள்ளிட்ட 84 வித.
ஐயா, இந்த உப்பு எந்த கடையில் கிடைக்கும்?
ஐயா, பெரும்பாலும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்குங்க. அதை விட்டாக்கா மற்ற நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும்.
இந்த உப்பை என்ன சொல்லி கேட்கணும்? எந்த உப்பு வேணும்னு கேட்கணும்?
இந்து உப்புன்னு கேட்கணுங்க. அதை இந்து உப்புன்னு கேட்கலாம்.
இமயமலை பாறை உப்பு என்பது.
தமிழில் வந்து இந்து உப்பு, ராக் சால்ட்டு, இங்கிலீஷில் ராக் சால்ட், பாறை அப்படிங்கிறதுனால ராக் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. இமயமலை பாறையிலேருந்து வெட்டி எடுக்கிறதுனால அது பாறை உப்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐயா, இதுவரை நான் கேட்ட கேள்விகளுக்கு இந்த ராக் சால்ட்டை பற்றி, மருத்துவ குணங்களை பற்றி சொன்னீங்க.
ஆ ஆ
அது ஆரோக்கிய வாழ்வுக்கும் நம்ம உடம்புல அமிர்தத்தன்மை கூடுவதற்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு சொன்னீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி, வணக்கம் வணக்கம், நன்றி, வணக்கம்.